தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஆளுங்கட்சியை பகைத்து கொண்டு யாராலுமே வந்து இங்கே வந்து செயல்பட முடியாது. அது திரைத்துறையாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம பல்வேறு காணொலியில் தொடர்ச்சியாக பேசி வந்துட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையிலே வந்து பல நபர்கள் மௌனம் சாதித்து கொண்டு இருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். எப்பொழுது இவர்களெல்லாம் வந்து மாற்றி பேசுவார்கள் அப்படின்னா, இது போன்ற தேர்தல் காலம் வரும்பொழுது ஆளுங்கட்சிக்கு எதிரான சில நிலைப்பாடுகள் எடுப்பார்கள். காரணம், அந்த ஆட்சியில் வந்து அவர்களுக்கு சில ஒவ்வாத கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை அவர்களுக்கு இது ஏற்புடையதை வந்து செய்து கொடுக்காமல் இருப்பதாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, எதிர்கட்சியின் பக்கம் வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பாங்க. அது குறிப்பாக இது போன்ற தேர்தல் நேரத்தில் நடிகர்களாக இருக்கட்டும், அதே போல குறிப்பாக பல பத்திரிகையாளர்கள் வந்து அடுத்த கட்சியாக இருக்கின்ற, இப்போ அதிமுக இருக்கும் பொழுது திமுகவுக்கும், திமுக இருக்கும் பொழுது அதிமுகவுக்கும் தங்களுடைய நிலைப்பாடை வந்து முன்வைத்து பேசுவார்கள் அப்படிங்கிறத பல்லாண்டு காலமாக நம்ம பார்த்து வந்துகிட்டு இருக்கோங்க. ஆனால் முதல் முறையாக தற்பொழுது மூன்றாவது இருக்கின்ற கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு வந்து கொடுக்கிறார்கள் அப்படின்னா வியக்கத்தக்க விடயமாக தான் இருக்குதுங்க. குறிப்பாக நடிகர்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, விஜய் ரசிகர்கள் இந்த முறை வந்து விஜய் அவர்கள் அரசியல் நிற்பதால் வந்து அவருக்கு வாக்குகளை கொடுப்பார்கள். மற்ற ரசிகர்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அனைத்து நபர்களுமே வந்து இந்த முறை நாம் தமிழ் கட்சிக்கு வந்து தனித்து நிற்க சொல்லியும் அவர்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நீங்கள் காலையிலிருந்து கவனிச்சு வந்துட்டு இருப்பீங்க. இதை குறித்து கூட ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு காணொலியிலுமே சொல்லியிருப்பாரு. தனுஷ் ரசிகர் மன்ற சார்பாக கூட வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் தனித்து நிற்க சொல்லி அவர்கள் தங்களுடைய வாக்குகளை கொடுப்பதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற குறித்து பேசியிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. அதே போல பத்திரிகையாளர்களும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஆதரவு ஒன்று நாம் தமிழ் பக்கம் கொடுக்க காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே வந்து கவனிக்க முடிந்தது. குறிப்பாக மூத்த பத்திரிகையாளராக இருக்கிற ஐயா மணி போன்றவர்கள் இன்றைய தினம் வந்து தடித்த ஒரு சொல்லை வந்து பயன்படுத்தினார்கள். அதாவது வந்து திமுக போன்ற கட்சிகள் ஏவல் நாய்களை விட்டு நாம் தமிழர் தம்பிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து கடிக்க விட்டுட்டு இருக்காங்க, இது வந்து சரியான போக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைய தினம் தடித்த வார்த்தைகளோடு பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிகப்பெரிய குடைச்சல் வந்து இங்க திமுக கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது அதுலேயுமே அவர் பேசியிருக்காருங்க. ஒருபடி மேலே போயிட்டு ஐயா கே என் நேரு போன்றவர்களாம் வந்து நேற்றைய தினம் மேடையில் பேசும்பொழுதே சீமான் போன்றவர்கள் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பல இன்னல்களை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு. இத்தனை ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் பெயரை உச்சரிக்காமல் கடந்து கடந்து சென்ற கட்சிகள், குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா திமுக போன்ற கட்சிகள் தற்போதைய சூழலில் அவருடைய பெயரை உச்சரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அதுவும் மூத்த அமைச்சர்கள் மேடையில் பேசுகின்ற அளவுக்கு வந்து தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னா இங்கே நாம் தமிழ் கட்சியுடைய அழுத்தங்கள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் குறித்து இன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா ஐயா மணி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடை எடுத்து ஐயா மணி போன்றவர்கள் பேசியிருக்கார்கள் அப்படின்னா இங்கே வந்து நாம் தமிழ் கட்சி ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிந்ததுங்க. இதையெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் அதிக நபர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. தம்பிகள் அதை வந்து கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் பார்க்கிறோம். இதையெல்லாம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.